இந்தியாவில் இருக்க வருமான வரி திட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பழைய வருமான வரி திட்டம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சிங்கன்னா உங்களுக்கு வரி கிடையாது. மூணுலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் அஞ்சு சதவீதம் வரி, ஆறுலேருந்து ஒம்பது லட்சம் வரைக்கும் பத்து சதவீதம், ஒம்பதுலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பதினஞ்சு சதவீதம், பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இருபது சதவீதம், பதினஞ்சு லட்சத்திற்கு மேலே முப்பது சதவீதம். இது பழைய வரி. புது வரியில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் வருஷத்துக்கு மூணு லட்சம் சம்பாதிச்சா வரி இல்லை, அது சேம் தான். மூணு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் அஞ்சு சதவீதம், அதாவது ஒரு லட்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏழு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் பத்து சதவீதம், பத்து லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பதினஞ்சு சதவீதம், பன்னெண்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இருபது சதவீதம், பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே முப்பது சதவீதம். ஆக மொத்தத்தில் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பெருசாக ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவனோட நிலமையை கொஞ்சம் யோசித்து பார்த்தா தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. மூளை என்னோடது, மூலாதானமும் என்னோடது, உழைப்பு என்னோடது. ஆனால் நான் சம்பாதிக்கிறதுல பாதி மட்டும் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடணும். எந்த விதத்துலங்க இது நியாயம்? சரி, வருமானத்தில் பாதி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டோம், மீதியை வச்சு நான் செலவு பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் நான் ஜிஎஸ்டி கட்டணும். இதெல்லாம் நிர்மலா சீதாராமன் மேடம் கிட்ட கேட்டால் அவங்க பதிலே சொல்ல மாட்டாங்க. ஆல்ரெடி ஒருத்தன் கேட்டிருக்கான், நான் கஷ்டப்பட்டு பணம் சம்பாரித்து மும்பையில் ஒரு ஃப்ளாட் வாங்குகிறேன், அதுக்கு நான் ஜிஎஸ்டி கட்டணும், எதுவுமே பண்ணாத என் உழைப்பில் பாதி ஸ்லீப்பிங் பார்ட்னராக இந்த கவர்மெண்ட் இருக்கே அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்குறான். அதுக்கு பதில் சொல்ல தெரியாமல் சிரிச்சுக்கிட்டே மைக்கை ஆஃப் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. ஒரு சாதாரண மனுஷனாக என்னோடய ஆதங்கத்தை நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.